கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சிலர் தங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க எவ்வளோ வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு ஓய்வு தேவையில்லை அப்படின்னு யோசிக்கிறாங்க. Sometimes when people get work done by others, they feel that they don't need any rest. They have to continuously work. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. எபேசியர் ஆறு ஒன்பது. எஜமான்களே, அப்படியே நீங்களும் வேலைக்காரருக்கு செய்ய வேண்டியவைகளை செய்து அவர்களுக்கும் உங்களுக்கும் எஜமானானவர் பரலோகத்தில் இருக்கிறார் என்றும் அவரிடத்தில் பட்சபாதம் இல்லை என்றும் அறிந்து கடன் சொல்லை விட்டுவிடாதிருங்கள். Ephesians six nine. And you masters, do the same thing to them, giving up threatening, knowing that your own master also is in heaven and there is no partiality with him. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? எஜமான்களா இருக்கிறவங்க அவங்க கிட்ட வேலை செய்கிறவங்ககிட்ட பட்சமாக நடந்துக்கணுமா? See what the Bible says. Masters who have people working under them must be concerned about the people who work with them. ஒரு கிராமத்தில் ஒரு பணக்காரர் இருந்தார். அவருக்கு கீழே நிறைய ஆலைகளை நடத்தி வந்தார். There was a rich man in a village and he had many companies working under him. அங்கே வேலை செய்கிறவங்கள பற்றி அவர் கவலையே பட மாட்டார். அவங்களுக்கு அதிக வேலையை கொடுப்பாரு. He never used to bother about the welfare of the people working in his company. He used to give them lot of work. இந்த போக்கு அவருடைய மனைவிக்கும் மகனுக்கும் பிடிக்கவே செய்யாது. His wife and his son did not like this nature of him. ஒரு அழகான குதிரை வண்டியில தான் அவர் தினமும் அலுவலகத்துக்கு போவார். He used to go to his office regularly in a beautiful horse chariot. ஒரு நாள் தன்னுடைய மனைவியும் மகனையும் அந்த குதிரை வண்டியில ஏத்திட்டு அலுவலகத்தை காட்ட போறேன்னு கூட்டிட்டு போனாரு. One day he took his wife and son in the horse chariot and said, "I will show you my office," and took them. அவர் அந்த குதிரைக்கும் குதிரை வண்டிக்கும் கொடுத்த முக்கியத்துவத்தையும் அக்கறையும் அந்த குதிரையை ஓட்டுனவருக்கு கொடுத்ததே இல்லை. He used to care for the horse and the chariot very much, but he never cared for the person who drove the chariot. மூணு பேரும் அலுவலகத்துக்கு போனாங்க. அங்கே எல்லாத்தையும் பார்த்துட்டு தேவையான சில பொருட்களை எடுத்துட்டு திரும்பியும் வந்தாங்க.
The three people went to the office, saw everything and took some things that they wanted and came back in the chariot. வர்ற வழியில குதிரை வண்டியை ஓட்டிட்டு வந்தவர் சரியா சாப்பிடாததுனால மயக்கம் போட்டு அங்க கீழே விழுந்துட்டாரு. அதனால அந்த வண்டி போய் ஒரு மரத்துல மோதி நின்னுருச்சு. While returning back, since the man who was driving the chariot did not eat properly, felt giddy and fell there. The chariot went and hit on a tree. அங்கேருந்து இவங்க திருடர்கள் வருவாங்க அப்படின்னு பயந்துட்டு பொருட்களெல்லாம் எடுத்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. They had a fear that thieves may come, so they took all the things and started walking. போகிற வழியில் அவங்க மனைவி கேட்டாங்க, வண்டியை ஓட்டிட்டு வந்தவரை நம்ம பார்க்கவே இல்லையே, அவரை போய் கூட்டிட்டு வந்துருவோன்னு. On the way, his wife asked, the man who drove the chariot is lying there, why don't we go and bring him also? அதுக்கு அந்த பணக்காரர் சொன்னார், அதெல்லாம் தேவையில்லை, மயக்கம் தெரிஞ்சவனே அவனே எழும்பி வந்துக்குவான், இல்லைன்னா நம்ம யாரையாவது அனுப்பி கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. For that the rich man said, when he is all right, he will come back, otherwise we will send someone and pick him. இந்த மனைவிக்கு மனசே கேட்கல, அவங்க நடந்துக்கிட்டே இருந்தாங்க. The wife did not like it, but still she was walking with her husband. வெயில் அதிகமாக இருந்தது, கையில் தண்ணியும் இல்லை, தாகம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. The sun was very hot and they all started feeling thirsty. தண்ணி இல்லாததுனால இந்த பணக்காரர் ஒரு இடத்துல உட்காந்து என்னால் முடியல அப்படின்னு சோர்வாயிட்டாரு. There was no water. He was very thirsty. So the rich man sat in one place and said, I'm feeling giddy. I can't do anything. அப்பதான் அவருக்கு யோசனை வந்தது, நமக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்த பெரியவருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு. Then only he had a thought that if I feel like this, how tired the man who was driving the chariot will be. அந்த யோசனை வந்தவுடனே அவர் எழும்பி வேகமாக விழுந்த வண்டியை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாரு. When he thought like this, he stood up and started walking towards the chariot that was lying there. மனைவிக்கு ஒன்றுமே புரியல, ஆனால் பின்னாடியே போனாங்க. The wife did not understand anything, but she ran behind him. அங்கே எதிரில் அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்தவர் எழும்பி வண்டியை ஓட்டிக்கிட்டே வந்தார். அந்த opposite they could see the chariot. அங்கே போய் வண்டியை ஓட்டுனவர்கிட்ட என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, எனக்கு பசி மயக்கம் அடிக்கடி வரும், நான் தெளிஞ்ச உடனே எழும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். They went and asked to the rider what happened. He said, "Often I used to faint like this because I don't have my meal properly. Now I am all right. This is usual for me." அப்பதான் இந்த பணக்காரருக்கு வேதனையாக இருந்தது. நம்ம எல்லாத்தையும் கவனிச்சோம், ஆனால் நமக்கு கீழே வேலை செய்கிறவங்கள நம்ம கவனிக்கவே இல்லையேன்னு. Rich man felt bad that we took care of everything but not of the person who was helping me throughout. திரும்பியும் வீட்டுக்கு வந்தவர் பல மாற்றங்களை செய்தார் அவர் நடத்தி வந்த ஆலைகளில். After coming home, he made a lot of changes in the companies that he had. நிறைய வேலை செய்கிறவங்களுக்கு சலுகைகளை கொடுத்தாரு. He did lot of employee welfare things. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.